கடவுள் நம்பிக்கை இருக்குங்க. இந்த வீடியோ பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம வேலூர் மாவட்டத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கு. உமாமகேஸ்வரி தாயோட மார்பில் வந்து பால் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து டிவி நியூஸ் பேப்பர்லாம் பிரபலமாக இருக்கிற கோயில் தான் இருக்கும். இந்த கோயில் எங்கே இருக்குது கரெக்டாக பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மாவட்டத்தில் எத்தாங்கல் கிராமத்தில் கைலாசநாதர் மற்றும் உமாமகேஸ்வரி தாயோட திருக்கோயில் இருக்குது. ஒரு அற்புதமான திருக்கோவில், விசாலமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காலுக்கு இடம் இல்லாமல் ஃபுல்லாக இருந்துச்சு. நம்மளுக்கு டைம் கிடச்சி இன்னைக்கு தான் வந்து நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம சிவாச்சாரியர் கூட இருக்கார், அவர்கிட்ட சில வார்த்தை கேட்கலாம். வணக்கங்க.
வணக்கம்.
இங்கே பூலோகத்தில் ஒரு அற்புதங்கள் சில டைம் தான் நடக்கும்.
ஆ
அம்மன் வந்து இருக்கிறது வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மனோட மார்பில் வந்து பால் வந்திருக்காங்க.
அதாவது பிரதோஷம் வியாழக்கிழமை வந்தது. வெள்ளிக்கிழமை அம்பாளை கலைக்கல, சுவாமி மட்டும் இது பண்ணிட்டு விட்டுட்டேன். மறுநாள் சனிக்கிழமை இதே நாளில் வந்து போன வாரம் சனிக்கிழமை அம்பாளை கலைக்கிறேன். நான் கலைச்சிட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறேன்.
கலைங்க.
காலையில் அபிஷேகம் பண்ணி முடித்து எல்லாம் முடித்து சுத்தப்படுத்திட்டு பின்னாடி போய் எல்லாம் கழுவிக்கிட்டு வரேன். உள் சைடு கருவரெல்லாம் கழுவிட்டு முன்னாடி வந்து பார்த்தாக்கா இங்கே வந்து மார்பிள் இருந்து பால் வடிஞ்சு கீழே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, தண்ணி ஏதோ நம்ம கரெக்டாக ஊற்றலை, அதனால் இது போல் இருக்குன்னு மறுபடியும் ரெண்டு குடம் தண்ணி ஊற்றினேன். ஊற்றிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு புடவை சாத்திட்டு மறுபடியும் தீபாராதனை காமிச்சிட்டு போனேன். தொடர்ந்து இதே மறுநாள் இதே மாதிரி இருந்தது. ஆனால் வழிஞ்ச மொத்தமே லெஃப்ட் சைடு தான் வழிஞ்சது, ரைட் சைடு வழியில, லெஃப்ட் சைடு மட்டுமே வழிஞ்சது.
ஆ
இது என்ன இது இப்படி இருக்குது சரியா அப்படின்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனவுடனே இப்போ கவனமாக இதை பார்க்கணும் அப்படின்னு நல்லா தண்ணி ஊற்ற அப்போ கூட எனக்கு வந்து இது இது அப்படின்னு என்னால் கணிக்க முடியல.
கணிக்க முடியல.
அதன் பிறகு ரெண்டு நாள் ஆச்சு. மூணாவது நாள் ஆன உடனே இது என்ன இது இப்படியெல்லாம் வருதே அப்படின்றதுக்காக இதை கவனிக்க போய் மார்புலேருந்து பால் வழியிறதை பார்த்தேன்.
இது ஒரு வார காலமாக நடந்துட்டு இருக்கு.
சரி, ஒரு வாரம் ஒரு ஒரு வாரமாக, அதாவது சனிக்கிழமை வந்து கண்டினியூஸாக நடந்துன்னு இது.
ஒரு வாரம். ஆ ஓகே.
காலையில் அபிஷேகம் முடித்து எல்லாம் முடித்து புடவை சா அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தாத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இதெல்லாம்.
ம் ஆ
சரி, இப்படியே போயின்னு இருந்தது. இதை என்ன இது இன்னைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம் இன்னைக்குன்னு யாருக்கும் நிர்வாகத்துக்கும் தெரிவுபடுத்தலை. சரி பார்க்கலாம் பார்க்கலான்னு நேற்று தான் கூப்பிட்டு ஆலயத்தில் நிர்வாகம் பார்க்குறவங்க கிட்ட தகவலை சொன்னேன்.
ம்
சரி பார்க்கலாம் இருங்க அப்படின்னு. அதுக்குள்ளே அவருக்கு அவசர வேலை இருந்தவாச்சு ஃபோன் வரவே அவர் கிளம்பி போயிட்டார். அதன் பிறகு சரின்ட்டு நானும் வாக்கா இந்த அக்காவை இவங்க கோயிலில் வேலை செய்கிறவங்க, இவங்க கும்பிடுக்கா, இவங்க கோயிலில் வேலை செய்கிறவங்க.
ஆ ஓகேங்க. ஆமாம், விட்ருங்க, கை விட்டுருங்க, கை விட்டுருங்க.
அதன் பிறகு அஞ்சே கால் மணிக்கு இங்கே இதே இடத்துல துணி மடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
அப்புறம் நான் வந்தேன், எல்லாம் இது பண்ணிட்டு மழை வர மாதிரி இருக்குதுன்னு எல்லாம் நடராஜர்லாம் லைட்டை போட்டு சுவாமிக்கு லைட் போட்டு வந்து அபிஷேகம் தொடங்கணுமேன்னு வந்து கதவை தான் திறந்தேன். திறந்த உடனே மார்பகத்திலிருந்து இவ்வளோ நாளாக அந்த புடவை மட்டும் நனைஞ்சிருக்கும், லேசாக தான் இருந்திருக்கும், பெரிய லெவலில் எதுவும் இல்லை. நிர்வாகத்துக்கு தெரிவிப்படுத்தினேன். சரி அவர் இருங்க வந்துடுறேன்னா, சரி எமர்ஜென்சி வேலைன்னு அவர் கிளம்பிட்டார், வந்துடுறேன் நான் இல்லை நாளைக்கு காலையிலையாவது வந்து பார்க்குறேன்ட்டு போனார். மறுபடியும் அஞ்சே கால் மணிக்கு ஈவினிங் வந்து திறந்து பார்த்தாக்கா பால் வடிஞ்சு கீழே புடவெல்லாம் நனைஞ்சி வடிஞ்சுன்னு இருந்தது. உடனே இந்த அக்காவை கூப்பிட்டு நிர்வாகத்திலேருந்து அவங்களுடைய அம்மா அவங்க அவங்கள முதல்ல அவங்க நிர்வாகத்தில் இருக்கிறவங்க வர சொல்லுங்க அப்படின்னு அதுக்குள்ளே ஊர் பெரியவங்க மட்டும் வந்து முதல்ல தரிசனம் பண்ணாங்க. சாமியை பார்த்துட்டு அதன் பிறகு இதை இப்படி சொன்னால் யார் ஏற்றுப்பாங்க சொல்லி பார்த்தா தானே ஒத்துக்குவாங்க.
ஆமாம்.
இப்போ ஐயர் ஏதோ பண்ணிட்டாரு, டியூப் வச்சிட்டாருன்னுவான், ஏதோ ஒரு ஒரு கதையை சொல்லிட்டு போயிடுவான் இவன் பாட்டுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க எதனா சொல்லுவாங்க.
இப்போ அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
பொதுவாக நானே கூட இந்த மாதிரி எதனா இருந்துச்சுன்னா ஐயருக்கு ஏதோ செலவுக்கு துட்டு தேவைப்பட்டிருக்குதுன்னு நான் கொஞ்சம் விதனாவாதம் பேசுகிறவங்க கூட அந்த மாதிரியான ஒரு சூழல்.
பரவாயில்ல, உண்மையை சொல்கிறீங்க, மனசில் வச்சுக்காதீங்க.
ஏன்னா இருக்கிறத மட்டுமே சொல்லி பழகணும். கடவுளிடத்திலே இருந்தால் அதுக்குண்டான தண்டனையும் நம்ம அனுபவிச்சு தான் தீரணும்.
ம்
அதுதான் சாஸ்திரம் சொல்கிறது. சரின்னு சொல்லிட்டு வந்தது. நிர்வாகம் அவர் ஒத்துக்க மாட்டேன், நீ பிரித்து காமிங்க, எனக்கு பிரித்து காமிச்சாதான் ஒத்துக்க முடியும்னு.
ஆ
சரி பிரித்து காமிக்கிறேன், இது இறை செயல், முடியாதுன்னு மறுப்பு தெரியப்படுத்தினேன். காமிச்சு ஆகணும்னு சொன்னாங்க. சரி கண்டிப்பாக காமிக்கிறேன்னு. அப்புறம் அம்பாளுடைய வஸ்திரத்தை ஒதுக்கணுன்னு மார்பகத்திலேருந்து இடது பாகத்திலேருந்து பால் வடிஞ்சது. அப்போது ஆளுங்க முக்கியமான ஆளுங்க வரைக்கும் இருந்தாங்க. அதை வீடியோ ஷூட் பண்ணாங்க. அதிலிருந்து நேற்று அதன் பிறகு எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தி நேற்று அதிகமான ஆட்கள் கோயில் ஃபுல்லாக ஆள் வந்து பார்த்துட்டு போனாங்க. இது இது வரைக்கும் நடந்திருக்கு. சரி நேற்று அபிஷேகம்லாம் முடித்து மறுபடியும் வஸ்திரங்கள் சாத்தணும் எல்லாம் முடிச்சுட்டு போனோம். மறுபடியும் காலையில் வந்தோம். காலையில் வந்து இவங்களும் நானும் இருந்தோம். இந்த அக்கா கிட்ட தான் சொன்னேன், அக்கா நீங்களும் வாங்க போய் வந்து அகற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து இந்த அக்கா நின்னாங்க.
ஆமாம்,
உள்ளே போயிட்டு இது பண்ணால் மறுபடியும் அந்த இடது பாகத்தில் அந்த பால் வடிஞ்சு புடவெல்லாம் நனைஞ்சிருந்தது. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தேன். மறுபடியும் இப்போ சாயந்தரம் வந்து பார்த்தேன், கீழே மட்டும் இருந்தது. அதை வழிக்கு தொடச்சி அப்படியே விட்டுட்டு அதுக்குள்ளே சேவார்த்திங்க ஆள் வந்துட்டாங்க. சரி பார்க்கணுமே அப்படின்றதுக்காக மறுபடியும் நடந்தது. இது வரைக்கும் போன சனிக்கிழமை இருந்து இது வரைக்கும் நடந்த விஷயம், ஏற்கனவே நடந்த விஷயம் அந்த அம்மானது இருக்க.
தொடர்ந்து அம்மன் நான் இருக்குன்னு சொல்லி உணர்த்திட்டே இருக்காங்க.
அதாவது அம்பாள், அதாவது ஒரு சிலையை கல்லா பார்க்கும்போது அது கல்லா தெரியும், கல்லை நீக்கி கடவுளாக பார்க்கும்போது கல் அகர்ந்து கடவுள் தெரியும்.
கண்டிப்பாக
அந்த அற்புதம் வந்து இந்த இந்த கலியுகத்திலையும் வந்து அம்பாள் நான் இருக்கேன் அப்படின்றதுக்கு ஆதாரமாக உமாமகேஸ்வரி தாயார் நேற்று வெளிப்பட்டிருக்கிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். மக்களுக்கு மட்டும் ஆச்சரியம் இல்லை, எனக்கு ஒரு வாரமாகவே நான் வந்து இது என்ன இத்த இத்தை எப்படி வழி நடத்துறது, இத்தை என்னன்னு வந்து ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துக்க முடியாது. ஏதோ போகிற போக்கில் சொன்னால் நாலு பேர் தான் கேட்பான், நாற்பது பேர் நம்மளை திட்டிட்டு போவான்.
கண்டிப்பாக நடக்கும்.
ஆகையால் இது முதல்ல கன்ஃபார்ம் பண்ணலாம், இது எவ்வளோ தொலைவு போகுதுன்றது பார்த்து அது இறைவன் சுவாமி என்ன வெளிப்படணும்னு நினைக்குதோ அதுதான் நடக்கும். அது அதுவாக வெளிப்படட்டும்னு தான் நான் ஒரு வாரமாக காத்திருந்து அதன் பிறகு நேற்று சொல்லி நேற்று இந்த அதிசயம் நடந்தது. இது வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க, இப்பவும் நடந்து நடந்துன்னு இருக்கு.
இதன் பிறகு இப்பயும் நடந்துட்டு தான் இருக்குது.
ஒரு அற்புதமான ஒன்று இந்த கோயில் நடக்கிறது.
ஆமாம், அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இது வரைக்கும் நடந்திருக்குது. இதை பல பேர் வந்து பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய மோட்டிவ் இல்லை. கடவுள் இருக்குன்னு நம்பினாவே போதும்.
பரவாயில்ல.
நான் என்னுடைய கான்செப்ட் என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 மனநிலை இருக்கும். என்னுடையது என்னன்னா, பக்தி பல பேருக்கு போய் சேரணும். பக்தி ஒரு ஆளுக்கு சொந்தம் இல்லை. எங்கே இருந்தாலும் கடவுள் ஒன்று தான். ஆகையால் கடவுளை கடவுளாக மட்டும் பாருங்க, அதை கல்லாக நினைக்காதீங்க. அங்கே போகும்போது அந்த பக்தி உணர்வோடு போங்க. எங்கே இருந்தாலும் இறைவன் வழிபடுப்பான். இன்னொன்று, அதை பராமரிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. ஏதோ நாம தான் வச்சுட்டேன்னு ஏதோ ஒன்று பண்ணுறது விருப்பப்பட்ட மாதிரி. அதுபோல் தயவு செய்து யாரும் அது போலெல்லாம் இருக்காதீங்கன்னு பணிமுன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வர முடியாதவங்க பார்த்துப்பாங்க. ஒரு ஆர்த்தி காமிங்க, அப்படியே காமிச்சிடலாம்.
ஆ இதோ கண்டிப்பாக காமிக்கலாம். இரு. வாம் உதிக்கின்ற சங்கதர உச்சித்தலகனுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதளம் போது மலக்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கதிர் குங்குமம் தூயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதளம்பூ நிறத்தாளை புவியடங்கு காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.